பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. ஏ பச்சைகளின் குக்கு, பூச்சிகளின் ரிங் ரிங் ரிங், சங்கீதம் சொல்லித் தருவாய் தங்க பெண்ணே. காலோடு சலங்கை பூட்டி கரையெல்லாம் வீணை மீட்டி, நதி பாடும் பாடல் கேளாய் பட்டு பெண்ணே. பூமி ஒரு வீணை, இது காற்றின் கைகள் மீட்டுதே. கேட்கும் மொழியெல்லாம் அட சரி கம பதனி சரி. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்வெளியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.